தொடர்ச்சியாக தன்னுடைய தண்டனை வரி விதிப்புகள் மூலம் பல்வேறு உலக நாடுகளுக்கு பெரும் அதிர்ச்சி வைத்தியத்தை கொடுத்து கொண்டிருந்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தற்போது பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாகி இருக்கின்றார் என்று தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக சீனா மீதான கடுமையான வரி அதிகரிப்புகளினால் கடுப்பாகிய சீனா தற்போது அமெரிக்காவிடமிருந்து இனி போயிங் ரக விமானங்களை வாங்குவதில்லை என்று அறிவித்திருப்பதோடு அதன் விமான உதிரிப்பாகங்களை சீன நிறுவனங்கள் வாங்குவதற்கும் சீன அரசாங்கம் தடை விதித்துள்ளது. இதனால் அமெரிக்க தயாரிப்பு போயிங் விமான உற்பத்தி நிறுவனமானது ஒரு பெரும் நஷ்டத்தை தற்போது சந்தித்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஏறக்குறைய 13% அளவிலே அதனுடைய பங்குகள் சரிவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. தற்போது வரை 10% பங்குகள் சரிவடைந்தும் இருக்கின்றது. குறிப்பாக இந்த போயிங் விமானங்களை பொறுத்தவரையிலே அவர்கள் வருடாந்தம் 4 அதிபிரமாண்டமான விமானங்களை தயாரித்தால் அதிலே ஒரு விமானத்தையாவது சீனா வாங்கிவிடும். கிட்டத்தட்ட ஒரு ரிக்கரிங் கஸ்டமராக சீனா அந்த போயிங் நிறுவனத்திற்கு இருந்தது. பல பில்லியன் கணக்கான டாலர்கள் பெறுமதியிலே செலவுகளை செய்து சீனா அமெரிக்காவினுடைய இந்த போயிங் விமானங்களை வாங்கி வந்தது. ஆனால் இந்த தடையின் காரணமாக இனி போயிங் நிறுவனமானது சீனாவிற்கு தன்னுடைய உற்பத்திகளை விற்க முடியாது. ஏறக்குறைய 1/4 பங்கு விற்பனையானது திடீரென்று நிற்குமாக இருந்தால் அந்த நிறுவனத்தினுடைய ஆபரேஷனல் கோஸ்டை கூட பார்க்க முடியாத ஒரு சூழல் ஏற்படலாம் என்று வல்லுநர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். குறிப்பாக இதன் தொடர்ச்சியாக அமெரிக்க தரப்பிலிருந்து சீன அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக பல முயற்சிகள் நடந்ததாகவும் சீன அரசு அந்த முயற்சிகளுக்கு எந்த ஒரு ஒத்துழைப்பையும் கொடுக்கவில்லை என்றும் கூறப்படுகின்றது. ஏற்கனவே பார்த்தமாக இருந்தால் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கு 145% வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்ற நிலையில்தான் சீனாவினுடைய இந்த தடை பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றதாம். இதேவேளை கனடாவிற்கும் மீண்டும் ஒரு வரி அதிகரிப்பை கொண்டு வருவதற்கு ட்ரம்ப் தரப்பு முடிவெடுத்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக கனடாவினுடைய மருந்து உற்பத்தி பொருட்களுக்கு இறக்குமதி வரியை அதிகரிப்பதற்கு ட்ரம்ப் தரப்பு முடிவெடுத்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. இது கனடாவினுடைய பொருளாதாரத்தை கடுமையாக நெருக்கடிக்குள்ளாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.